அன்பார்ந்த myv3ads உறுப்பினர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, கடந்த 4-5 நாளாக ஒரு விஷயம் காட்டு தீ போல பரவிட்டு பெரிய லெவலில் பரபரப்பாக பேசப்படுது. அது என்னது? நம்ம கம்பெனி பேரில் கேஸ் போட்டாங்களாமா, அவ்வளோதான், மைவி கம்பெனி க்ளோஸ், இதுக்கப்புறம் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க, எல்லாரும் டோட்டலாக உள்ள ஜெயிலுக்கு போயாச்சு, இன்னும் மிச்சம் மீதி ஜெயிலுக்கு போக போகிறாங்கன்னு சொல்லி போட்டு அப்படியே நம்ம நிறுவனத்துக்கு எதிராக பேசுறவங்கள கொண்டாடிட்டு இருக்காங்க, அப்படியே பரப்பிட்டு இருக்கான். இதுதான் சந்தர்ப்பம் சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிற சுச்சுவேஷன். சும்மா வெறுவாய் மல்றவனுக்கு அவள் கிடைச்சா சும்மா இருப்பானா? இப்படி பலவிதமான கூத்துகள் நடந்துகிட்டு இருக்கு. இதில் மைவித்திரி கம்பெனி இருக்குமா இருக்காதா, பே அவுட் கொடுக்குமா கொடுக்காதான்னு சொல்லி எவனாச்சும் வெளியே பேசுகிறான்னா அவன் பேசிட்டு போட்டுங்க. ஆனால் உறுப்பினர் உங்களுக்கு ஆஸ் அ MD நான் சொல்கிற அசூரன்ஸ், நம்ம கம்பெனியை யாரும் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. ஏன் தெரியுமா? இது மக்களின் நிறுவனம், இறையருளாலும் இயற்கை அருளாலும் உருவாக்கப்பட்டு ஒரு ஸ்திரத்தன்மையோட மக்கள் நம்பிக்கையை பெற்று எவ்வளோ நியூஸ் பேப்பர் வந்துச்சு, நம்ம என்ன நடத்தாம விட்டுட்டுமா? டிவியில் வந்துச்சு நடத்தாம விட்டுமா? பேர் கொடுக்காம விட்டோமா? எத்தனை பேர் யூடியூப்லையும் ஃபேஸ்புக்லையும் கருத்து போட்டுக்கிறான், அதை தாண்டி தான் பிஸ்னஸ் போயிட்டு இருக்கோம். ஸோ இது மாற பல தடைகளை உடைத்து சரித்திரம் படைத்த அனுபவமும் அதனுடைய உதாரணமும் நமக்கு முன்னால் நிறைய இருக்குது. ஸோ இதுவும் அது போல் கடந்து போகிற விஷயம்தான். என்ன அப்படின்னா, ஒரு வழக்கு நம்ம மேலே பதிவு பண்ணியிருக்காங்க. இது சார்ந்த அத்தனை விஷயங்களையுமே நான் அடுத்தடுத்த வீடியோவில் நானே பேச போகிறேன். என்ன நடந்தது, அதுக்கு முன்னால் என்ன இருக்குது, அதை தன்மை என்ன, அது எவ்வளோ தூரம் வந்து வீக்கானது, எல்லாத்தையும் நான் உங்க கூட பேச போகிறேன். ஏன்னா இதில் ஒளிச்சு மறைக்கிறது ஒன்றுமே இல்லை. இத்தனை லட்சம் பேர் மெம்பர் ஆகிற ஒரு கம்பெனியில், இவ்வளோ கோடி ரூபா பிஸ்னஸ் பண்ணிட்டு ஒரு கம்பெனியில் இந்த மாதிரி விஷயங்கள் வரதெல்லாம் ரொம்ப இயல்பு. இதெல்லாம் part of business, nature of business. இதை எப்படி நம்ம கையாளுறோம், அது எப்படி முறியடிக்கிறங்கிறது தான் நம்ம கையில் இருக்குது. இது முதல்ல உங்களுக்கு பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் தெளிவாகிக்கிங்க. ஆஸ் அ மெம்பர் கம்பெனி இருக்குமா? இன்றும் என்றும் எப்போதும் இருக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். பே அவுட் கொடுக்குமா? நான் ஸ்டாப்பாக கொடுக்கும். இன்னைக்கு கூட பே அவுட் போட்டுட்டு தான் வீடியோ கூட பேசிகிட்டு இருக்கேன். இன்னும் நமக்கு வந்து பின்னால் வந்து வியாழன் இருக்குது, வெள்ளி சனி இருக்குது, எப்போ போடலாம் தானே. பட் அடுத்தடுத்து அரசாங்க விடுமுறை, தைப்பூசத்துக்கு லீவு, பின்னால் வந்து குடியரசு தினத்துக்கு லீவு, அடுத்து நாலாவது சனிக்கிழமை லீவு சொல்லும்போது அடுத்தது லீவு நாட்களில் வந்து பே அவுட் போட முடியாமல் போயிட்டா இந்த சுச்சுவேஷனில் இன்னும் தப்பாக மக்கள் புரிஞ்சுக்குவாங்க விஷயம் ஒன்று. ரெண்டாவது அட்வான்ஸாக போட்டலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கே உங்களுக்கு எல்லாத்துக்கும் பே அவுட் போன வாரம் வித்துட்டா அப்புறம் அத்தனை இதுக்கும் போட்டாச்சு. ஸோ இந்த வாரம் மட்டும் இல்லை, இதுவரைக்கும் எப்படி நான் ஸ்டாப்பாக பே அவுட் போட்டோமோ அதை விட சிறப்பாக இன்னும் அடுத்தடுத்த ஒவ்வொரு சூழல்லையுமே பே அவுட்டுங்கிறது கண்டினியூ வரும். ஏன்னா நம்ம கம்பெனி முடக்கிறதுக்கு இந்த உலகத்தில் எந்த சக்தியாலும் முடியாது. நான் திரும்ப சொல்கிறேன், இது இயற்கையின் அருளாலும் இறையின் அருளாலும் மக்கள் சக்தியால் செயல்படும் நிறுவனம், தனிநபர் நிறுவனம் அல்ல.
அத்தனை லட்சம் பேர் நிற்கிறாங்க. 50 லட்சம் பேருக்கு மெம்பர் கொண்ட ஒரு கம்பெனியினுடைய செயல் திட்டத்தில் இவ்வளவு தெள்ள தெளிவாக டிரான்ஸ்பரண்டா மக்கள் நலன் அக்கறை கொண்டு தாந்தின்னியா ஒண்டி முனியா லாபத்தை நிறுவனம் வச்சுக்காம மக்களோட பகிர்ந்து செயல்படுறேன்னு சொன்னா இதற்கு எத்தனை சோதனை வந்தாலும் அது சாதனையாக தான் முடியும். நம்மை அவுட் பண்ற போற அத்தனை பால் சிக்ஸ் வச்சிருக்கோம். இந்த பாலி டபுள் சிக்ஸ் அடிக்க போறோம். கொஞ்சம் பொறுத்து இருந்து பாருங்க. எல்லாத்துக்கான பதில் சேனல் நான் சொல்லுவேன், இதற்கான பதில் காலம் சொல்லும். எந்த கவலையும் வேண்டாம். நிச்சயமா இதற்கான அனைத்து விஷயங்களும் மிக பாசிட்டிவா மிகச்சிறப்பாக நமக்கு சாதகமாக தான் முடிய போகுது. இதுக்கு நாம் என்ன பண்ணணும், அடுத்தது தெரியணுங்கிறத தொடர்ந்து இந்த சேனலில் பேசுகிறேன். பட் முக்கியமாக என்ன அப்படின்னா, ஒரு சிலர் வந்து ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. விசமிகள் பண்ணாங்களா இல்லை விருப்பத்தில் பண்ணாங்களா தெரியல. என்னன்னா, என்னுடைய மொபைல் நம்பரை கொண்டு போய் ஃபேஸ்புக்கில் போட்டுவிட்டு இதுதான் கம்பெனி MD number, arrest பண்ணிட்டாங்க, நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க, எதனால வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, என் நம்பரை கொடுத்து ஊர் ஊரை பரப்பிட்டாங்க. இதன் மூலியம் என்னாச்சுன்னா, நேற்றுக்கு இருந்த கண்டினியூவாக கால், நானும் அட்டன் பண்ணி சலிக்காம பேசிய தொண்டையே கட்டி போச்சு. அந்த அளவுக்கு கால் பேசியிருக்கேன். கிட்டத்தட்ட 500 கால். ஒரு கால் வந்து குறைஞ்சச்சோம் ஒரு நிமிஷம் 2 நிமிஷமா பேச வேண்டியிருக்கு. ஹாய் பாய் சொல்ல முடியாது. அவங்க டவுட் கேட்குறாங்க, கொஞ்சம் பேர் பதட்டத்தை கேட்குறாங்க, புதுசாக சேர்ந்தவங்க, கொஞ்சம் பேர் அக்கறை கேட்குறாங்க, ரொம்ப நாளாக பெனிஃபிட் வாங்கிட்டு இருக்கிறவங்க அக்கறையாக பேசுகிறாங்க. எதையுமே நம்ம தட்டி கழிச்சுட்டு போக முடியாது. அவங்களுக்கு அது ஒரு ஃபோன், எனக்கு 100 ஃபோன், 200 ஃபோன், அவங்களுக்கு அது ஒரு ஃபோனும் போது நான் பதில் சொல்லணுமா இல்லையா? இப்படி கடந்த 1.5 நாளாக பேசி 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 என் த்ரோட்டே போயிடுச்சு. அந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிற அளவுக்கு கண்டினியூவாக கால் வந்துருக்கு. ஸோ இந்த கால் வந்து வந்துட்டே இருக்குது. இப்போ கூட கால் வந்துட்டே இருக்கு. ஸோ அப்படி சுச்சுவேஷனில் நான் என்ன பண்ணலாம் முடிவு பண்ணிட்டேன்னா, என் மொபைல் நம்பரை சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறேன். எதுக்காக சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறேன்னா, இந்த அன்பு தொல்லையிலேருந்து நீங்கள் கொடுக்குற ஒரு அக்கறையிலிருந்து நீங்கள் தொடர்ந்து அக்கறையாக கொடுக்குறீங்க. என்ன சார் ஆச்சு, எது சார் ஆச்சு, நாங்கள் இருக்கோம் சொல்கிறீங்க. நீங்கள் இருக்கணும். ஏன்னா உங்களுக்காக நிறுவனம் போது நீங்கள் கூட இருக்கிறது தான் நியாயம், அதில் எந்த குழப்பமும் இல்லை. ஆனாலும் இந்த மொபைலை கான்டாக்ட் பண்ணி எனக்கு பதில் சொல்கிறதுங்கிறது முடியல. கண்டினியூவாக ஃபோன் வந்துட்டு இருக்குது. உங்கள் அக்கறை தான் எனக்கு புரியுது. இருந்தாலும் அதே வந்து ஒரு இம்சையாக மாறும்போது, அன்பு தொல்லையாக மாறும்போது எனக்கு எத்தனை வேலை இருக்குது, இன்னும் வீடியோஸில் பேசணும், இன்னும் அப்டேட் பண்ணணும், இந்த சூழலை எதிர்கொள்றதுக்கு என்ன பண்ணலாம் யோசிக்கணும், அதை தாண்டி நிறுவனத்தின் வளர்ச்சிக்காக பல விஷயங்கள் யோசிக்கணும். இன்றைக்கி நம்ம கம்பெனி எந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ ஏற்கனவே 10 வண்டி அசோக் லேலண்ட் படா தோஸ்த் வண்டி எடுத்து பாடி இருக்கோம். பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் லான்ச்சிங் அந்த வண்டி. இன்னைக்கு ஏற்கனவே கோயம்புத்தூர் 20,000 ஸ்கொயர்ல ஹப் இருக்கு. அது மாதிரி வந்து தமிழ்நாட்டில் இன்னும் 8 இடம், மொத்தம் 9 பிளேஸ்ல ஹப் ரெடி பண்ணி ப்ராடக்ட் அங்கிருந்தே ஸ்டோர் தர்ற மாதிரி ஆல்ரெடி பிளான் பண்ணி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு தேதிக்கு 700 ஸ்டோர் ஆல்ரெடி லைவ்ல இருக்கு. ஸோ இத்தனை பண்ற ஒரு கம்பெனி ஓடி போறதுக்கு எத்தனை செய்வோம் நம்ம? ஓடி போறதுக்கு எதுக்குங்க வந்து 10 வண்டி எடுக்கணும் அசோக் லேலண்டு எல்லாம் ஏறி அதில் போறக்கா அவசியம் இல்லையே. ஸோ கான்செப்ட் ரொம்ப தெளிவாக இருக்குது, கம்பெனி ரொம்ப வலிமையாக இருக்குது, நம்மளுடைய செயல் திட்டம் ரொம்ப தூய்மையாக இருக்குது. ஆனாலும் இந்த மாதிரி இடையூறுகள் வரும்போது அதை நாம் சந்திக்க வேண்டும், அதை உடைத்து சாதிக்க வேண்டும். இதுதான் நிறுவனத்தோட செயலாக இருக்குமே ஒழிய மற்றபடி வதந்தி பேசிட்டு பொருளை பேசிட்டு பயந்து ஒதுங்கிக்கிறதுக்கெல்லாம் நம்ம தயாராக இல்லை. அதுக்கு வேற கம்பெனி. நாம இந்த மாதிரி வாய்ப்பை பயன்படுத்தி பல பேர் ஓடி போகிற இந்த காலகட்டத்தில் இதை எதிர்த்து நம்ம யாரும் நிரூபிக்கிறதுக்கு மட்டும் தான் யோசிப்போமே ஒழிய இது எப்படி சாதகம் போய் நாம எஸ்கேப் ஆக யோசிக்கிறோம்னு நம்ம கண்டிப்பாக கிடையாது. ஸோ கிளியராக சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், தைரியமாக இருங்க.
நம்பிக்கையாக இருங்க. ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறேன். மேற்கொண்டு தொடர்ந்து எதுனாலும் MD ஃபோரத்தை ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் கீழே யார் டவுட் கேட்டாலும் நம்முடைய MD forum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டு அதில் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். அடுத்தடுத்து ஆடியோலையோ வீடியோலையோ தொடர்ந்து உங்க கூட பேச போகிறேன். இந்த விஷயம் கிளியராக வரைக்கும் கண்டினியூ உங்களுக்கு கம்யூனிகேஷன் இருப்பேன். Don't worry. நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். தர்மத்தின் வாழ்தனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லும். இது சார்ந்த அத்தனை விஷயங்களும் ஒன் பை ஒன்னா நான் டீட்டெயிலாக கூட பேச போகிறேன். ஒன் பை ஒன்னா இந்த வீடியோஸை வாட்ச் பண்ணுங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் இந்த வீடியோவிலேயே கிளியர் பண்ணிடுவேன். மேற்கொண்டு உங்கள் டவுன்லைன் யார் கேட்டாலும் இந்த லிங்க் ஷேர் பண்ணி அவர்களையும் பார்க்க சொல்லுங்க. ஸோ மக்களுக்காக மைவித்திரி, மக்களோட மைவித்திரி, உங்கள் சக்தியோடு உங்கள் ஒத்துழைப்போடு அனைத்தையும் தகர்த்து நம்ம வியாபாரத்தை சரித்திரம் படைப்போம். நன்றி, வணக்கம்.